ஹாய் ஹாய்ஸ், இந்த ரெசிபிஸில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காளான் மிளகு தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதுக்கு காளானை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சு பேன் நல்லா சூடானதும் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வேகிறதுக்காண்டி நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த இஞ்சி பூண்டையும் சேர்த்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. இப்போ இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க காளானை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதையும் மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம இது கூட இப்போ கொஞ்சமாக நம்ம பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மல்லியலை தூவி இறக்கிக்கலாம். இப்போ சுவையான காளான் மிளகு தொக்கு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.